Dravida Munnetra Kazhagam போய் கட்சியில சேருங்கன்னு சொல்றாங்க. ஓடிபி அரசாக செயல்படுது. ஆனா அதிமுக சார்பில் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் அன்பான பாசமான ஒரு 4 வார்த்தைகள் எழுதி உங்களுடைய இல்லம் தோறும் வந்து இந்த ஆட்சிக்கு நீங்க 10க்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு மட்டும் பொதுச் செயலாளர் கேட்கிறாங்க.
முன்னாள் முதல்வர் edappadi palaniswami அவர்கள் இன்று நடத்திய உருட்டுகளும் திருட்டுகளும் என்ற புதிய பரப்புரையில் துரோக DMK ஆட்சிக்கான ரிப்போர்ட் கார்டுகளை அறிமுகம் செய்து வைத்துள்ளார்.
நாம் 26ல அமைக்க வேண்டும் என்பதையும் சொல்லி அதற்கு ஒரு ரிப்போர்ட் கார்டு. இப்ப 4.5 வருஷம் ஆட்சி முடிச்சிட்டாங்க இந்த DMK அரசு, ஸ்டாலின் அரசு. இந்த 4.5 வருஷம் முடிச்ச இந்த ஆட்சியை எத்தனை மார்க் நம்ம போடலாம் அப்படின்றத வீடு வீடாக ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களையும் சந்தித்து ஒவ்வொரு வீடு வீடாக சென்று நம்ம வேற ஒன்றும் இல்லை, மார்க் போட போறோம். அவங்க வந்து போய் எங்களை கட்சியில சேருங்கன்னு அவங்க போய் ஓரணியில் தமிழ்நாடுன்னு திராவிட முன்னேற்ற கழகம் போய் கட்சியில சேருங்கன்னு சொல்றாங்க. ஓடிபி அரசாக செயல்படுது. ஆனா அதிமுக சார்பில் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் அன்பான பாசமான ஒரு 4 வார்த்தைகள் எழுதி உங்களுடைய இல்லம் தோறும் வந்து இந்த ஆட்சிக்கு நீங்க 10க்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு மட்டும் பொதுச் செயலாளர் கேட்கிறாங்க. அதை கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த புதுக்கோட்டை மண்ணிலே வெளியிடுகிறார்கள். அதை ரிலீஸ் பண்ண. அதே போல இந்த 10க்கு எத்தனை சதவீதம் மார்க் போடுறீங்க அப்படின்றத ரிலீஸ் பண்றாங்க கழக பொதுச் செயலாளர். இதுல மொத்தம் 5, மொத்தம் ஒரு சைடு 5, இன்னொரு சைடு 5, 10 காலம் இருக்கு. அதை கழக பொதுச் செயலாளர் அவர்களே உங்க எல்லாருக்கும் அதை அவங்க சிறப்பா எடுத்து சொல்லுவாங்க. ஸோ இது நல்ல நிகழ்வு. இந்த நல்ல நிகழ்வுகளை பங்கேற்ற அனைத்து தரப்பிலிருந்து வருகை தந்த இளைஞர்களுக்கும் பொது நல ஆர்வலர்களுக்கும் நண்பர்களுக்கும், அதே போல இதை உள்ளார்ந்த அன்போடு உணர்வோடு வெளிப்படையாக நேரடியாக நீங்களும் பங்கேற்று.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள Reflect News சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.